இரட்டை இலை ஓபிஎஸ்க்கு மட்டும்தான் தேர்தல் ஆணையம் திடீர் அறிவிப்பு. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்ட நபர் தான் நமது ஓபிஎஸ் அவர்கள். அவர் எதற்காண்டி ஓரம் கட்டப்பட்டார், அதனால் மற்றவர்களுக்கு என்ன லாபம் என்பது கிடைத்தது அப்படிங்கிறதுல நம்ம அனைவரும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக ஒன்றிணைந்து விடும், ஒன்றிணைந்து மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யும் அப்படின்னு சொல்லி நமது ஓபிஎஸ் எவ்வளவோ எதிர்பார்ப்புடன் இருந்தார். ஆனால் இறுதியாக பாஜகவும் ஓபிஎஸ்ஐ கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டு விட்டது. இப்ப தற்போது ஓபிஎஸ் பாஜகவையும் நம்ப முடியாமல் அதிமுகவிலும் இணைய முடியாமல் தான் இருந்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்துடைய வழக்குகளை கையில் எடுத்திருக்கிறாங்க. அதாவது தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை சின்னம் என்பது ஓபிஎஸும் உரிமை கோருகிறார், எடப்பாடி பழனிசாமியும் உரிமை கோருகிறாரே. இப்ப நாம் என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் தான் தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அடுத்த கட்ட விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் நமது ஓபிஎஸ் தரப்புடைய மூத்த வழக்கறிஞர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முறை இரட்டை இலை சின்னம் ஒன்று ஓபிஎஸ் கைகளுக்கு கிடைக்கப் போகிறது, அப்படி இல்லை என்றால் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இரட்டை இலை சின்னத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் ஓபிஎஸ் பக்கம்தான் வரப்போகிறது. அதன் காரணமாக தான் ஓபிஎஸ் இன்றளவுமே புதிய கட்சியை ஆரம்பித்தாலும் அதை வெளியிலே சொல்லாமல் தேர்தல் ஆணையத்திடம் முறையாக பதிவு செய்யாமல் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகளை வெளியிட்டிருக்கு. அது மட்டுமில்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்தின் மீது உரிமை கோருவதற்கு எந்த விதமான அதிகாரங்களும் கிடையாது அப்படிங்கிற தகவலையுமே பார்த்தீங்கன்னா நமது ஓபிஎஸ் தரப்பினுடைய மூத்த வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறார் அப்படின்னே கூட சொல். பொறுத்திருந்து பார்க்கலாம் எது நடக்க போகிறது அப்படிங்கிறத. அதாவது எது நடந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணைந்து மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்தால்தான் நம் தொண்டர்கள் அனைவருமே மிக நிம்மதியாக இருப்பார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.